ஹாய் ரோலுக்கு வணக்கம். ஒரு கல்யாணத்துக்கு வந்திருக்கிறேங்க. இங்க பாருங்க, சர்ச்சு பாருங்க. கர்மேல் ஜெப கோபுரம், அன்பின் சோலை. இது எங்கே இருக்குது? சிங்காநல்லூரில் இந்த சர்ச் இருக்குது. இங்கே தான் கல்யாணத்துக்கு வந்திருக்கிறோம். சர்ச் எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. சர்ச்சு முன்னாடி என்ட்ரன்ஸ் உள்ள இருக்குது. சர்ச் பாருங்க, சூப்பராக இருக்குது. குட்டி நாய் என் மகன் நிற்கிறான் பாருங்க, சின்னவன். நம்மால் பாருங்க. ஜோமா ஜோமா சிரிப்பு வந்துருச்சு. சர்ச்சு பாருங்க. பெரிய சர்ச். இவங்கெல்லாம் நம்ம சப்ஸ்கிரைபர். நான் சொந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கெல்லாம் பாட்டு பாடிட்டு இருக்காங்க. கொயர் பாட்டு பாடிட்டு இருக்காங்க. கல்யாணம் இதை எடுத்து போடுறேங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.